அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சந்திராஷ்டமம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜனன சந்திரனுக்கு எட்டில் சந்திரன் வரும்போது தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதே நேரத்தில் இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரத்துக்கு ஹஸ்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதனுடைய பன்னெண்டாவது நட்சத்திரம் என்ன வருதோ அதுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. இந்த சந்திராஷ்டமங்கிறது அந்த நாளில் மட்டும் ஆரம்பிக்கிறது இல்லை, அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே அதனுடைய வேலையை வந்து ஆரம்பிச்சிடுது. இதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் இருந்தால் இந்த சந்திராஷ்டமம் அவங்களுக்கு வந்து மன உளைச்சலையும், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் கையில் அடிபடுறது, எங்கேயாவது பயணத்தின் மூலமான அலைச்சல், எதிர்கால பயம், இது எல்லாத்தையும் அந்த நாட்களில் கொடுக்கும். வீண் அலைச்சல், மன உளைச்சல், இதுதான் அதனுடைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது எந்த நாள் சந்திராஷ்டமோ அதற்கு ரெண்டு நாள் முன்னாடி. நன்றி, வணக்கம்.